நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவருடைய பரிசுத்த நற்கருணைக்கு முன்பாக வீற்றிருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் இறைவன்தாமே அடைக்கலமாய், ஆதரவாய், கற்பாறையாய் விளங்குகிறார். நம்பியிருக்கிற ஒவ்வொருவருடைய நம்பிக்கையின் பேரிலே இறைவன் உங்களை பலப்படுத்தி ஆசிர்வதிக்கிறார். ஆகவே தான் திருப்பாடல் 31 திருப்பாடல் ஆசிரியர் பாடுவதைப் போல நாமும் ஆண்டவரை பாடி புகழ்கிறோம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். ஆண்டவரே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லுகிற போது அவரே நம்முடைய உயிருக்கு ஆதரவாக, பாதுகாப்பாக, நம்முடைய உயிரை மீட்கிற மீட்பராக இருந்து வழிநடத்துகிறார். நன்றியோடு ஆண்டவரை நாம் துதிப்போம்.
உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவர் தாமே நமக்கு அடைக்கலம் தரும் கற்பாறை, பாதுகாக்கிற வலிமை மிகு கோட்டை. இதோ அவரது பெயரின் பொருட்டு நம்மை அவர் வழிநடத்தி பாதுகாக்கிறார். கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிற போது நம்மை எல்லா விதமான இடுக்கண்ணிலிருந்தும் அச்சத்திலிருந்தும் விடுவித்தவர் இனிமேலும் விடுவிக்கப் போகிறவர். ஆகவே நம்பிக்கையோடு அவரை பாடுவோம்.
உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன், உமது கையில் என் ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரையே நம்பியிருந்த ஒவ்வொருவரையும் அவர் பேரன்பில் கலிகூறச் செய்திருக்கிறார். இதோ இந்த அருமையான நாளில் நாம் பயனற்ற காரியங்களின் மீது அக்கறையுடையோராய் இருந்த நேரங்களெல்லாம் நினைத்து நாம் வருந்தினாலும் துன்பப்படுகிற அந்த வேளையில், மனம் வருந்துகிற வேளையில் அவர் நம்முடைய நம்பிக்கையின் மீது இரக்கம் கொள்கிறார். ஆண்டவரை நம்பின பிள்ளைகளை கைவிடாதவர் நம்மை ஆசீர்வதித்து கிருபையால் நிரப்புகிறார்.
உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆகவே தான் நாம் ஆண்டவரை நோக்கி இப்படியாய் ஜெபிக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, உமது முகத்தின் ஒளி அடியோர் எங்கள் மீது வீசும்படி செய்யும். உமது பேரன்பால் எங்களை எல்லா விதமான இடுக்கலிலிருந்து விடுவித்தருளும். ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்வின் எல்லா தலங்களையும் மாற்றி அமைத்திருக்கிறீர். இதோ இந்த நாட்களில் நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் நீர் மாற்றி எங்கள் வாழ்விலே மகிழ்ச்சியும் வசந்தமும் வீசச் செய்தருளும். உம்முடைய இரக்கம் எங்களுக்கு என்னாலும் கிடைக்கும் என்று நம்பியிருக்கிற இதோ உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. தெய்வீக ஆசீர்வாதம் இந்த நாளில் அவர்கள் மீது கடந்து வருவதாக. நோயிலிருந்தும் பாவ நாட்டங்களிலிருந்தும் அவர்கள் விடுதலை பெறுவார்களாக. தெய்வீக இரக்கத்தின் ஆண்டவர் உமது பாதுகாப்பான அந்த கூடாரத்திற்குள் வைத்து பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்தும். இயேசுவின் கரத்திலே எங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.